நபிகளார் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், எனது சமூகத்திற்கு அதிகாலை நேரத்தில் அருள் வளத்தை அளிப்பாயாக என துவா கேட்டார்கள். நூல் அபுதாவுத். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அதிகாலை நேரத்தில் நான் படுக்கையில் புரண்டு படுத்துக் கொண்டிருந்தேன். அந்நேரம் நபிகளார் என் அருகே வந்து தங்களது பாதங்களால் என்னை உசுப்பிவிட்டு, அருமை மகளே, எழுந்திடுங்கள். அதிகாலை நேரத்திற்கும் சூரிய உதயத்திற்கும் இடையே இறைவன் ரிஸ்க் என்னும் வாழ்வாதாரத்தை வழங்குகிறான் என கூறினார்கள். நூல் பைஹகி. அதிகாலையில் தொழுகைக்கு எழும் மனிதனை பார்த்து இறைவன் வியப்படுகின்றான். மேலும் வானவர்களிடம் கேட்கிறான், வானவர்களே, எனது இந்த அடியானை பாருங்கள். படுக்கை, போர்வை, மனைவி, மக்கள் அனைத்தையும் உதறிவிட்டு அதிகாலையில் எழுந்து விட்டான். எதற்காக? என்ன வேண்டும் இந்த அடியானுக்கு? எனது அருள் மீது ஆசை வைத்ததற்காகவா அல்லது எனது தண்டனையை பயந்ததற்காகவா என கூறிவிட்டு மேலும் கூறுகிறான், உங்களை சாட்சி வைத்து கூறுகின்றேன், அவன் ஆசைப்பட்டதை நான் அவனுக்கு நிச்சயம் கொடுப்பேன். அவன் எதை பயப்படுகின்றானோ அதிலிருந்து நிச்சயம் அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன் என அல்லாஹ் கூறுகிறான். நூல் அகமது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் அன்னலார் சுபஹ் தொழுகை முடித்த பின் எங்களை நோக்கி, இந்த மனிதர் தொழுகைக்கு வந்தாரா என இருமுறை கேட்டார்கள். மக்கள் இல்லை என்றதும் பெருமானார் வேதனையுடன், நயவஞ்சகர்களுக்கு இந்த இரு தொழுகைகளும் சுபஹ் isha கடினமானவையாக இருக்கும். இந்த இரு தொழுகைகளில் கிடைக்கும் நன்மைகளை இவர்கள் அறிந்து கொண்டால் தவழ்ந்தேனும் இதற்காக வருவார்கள் என கூறினார்கள். நூல் புகாரி. நபிகளார் கூறினார்கள், பள்ளிவாசலை நோக்கி அதிகாலை இருளில் நடந்து செல்பவர்களுக்கு மறுமையில் முழுமையான ஒளி கிடைக்கும் என்னும் நற்செய்தியை கூறுங்கள் என்றார்கள். நூல் பைஹக்கி. சூரிய உதயத்திற்கு முன்புள்ள தொழுகையையும் சூரியன் மறைந்ததற்கு பின்னுள்ள தொழுகையையும் சுபஹ் isha யார் தொழுகின்றாரோ அவர் நரகில் ஒரு நாளும் நுழைய மாட்டார். நூல் முஸ்லிம். மேலும் யார் சுபஹ் தொழுகையை தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கின்றார். நூல் தப்ரானி. நபிகளார் கூறினார்கள், யார் ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வந்து fajr க்கு முன் 2 ரக்காய் தொழுது பின்னர் fajr தொழுகையையும் தொழுகின்றாரோ அவர் நன்மக்களின் பட்டியலிலும் அல்லாஹ்வின் குழுவினரின் பட்டியலிலும் எழுதப்படுகின்றார். மேலும் ஒவ்வொரு நாளும் வானவர்கள் இரு தடவை இந்த பூமிக்கு வருகை தருகின்றார்கள். அவர்கள் அனைவரும் asar தொழுகையிலும் சுபஹ் தொழுகையிலும் சந்தித்துக் கொள்கின்றார்கள். பணி முடித்து திரும்பும் வானவர்களிடம் அல்லாஹ் கேட்கின்றான், எனது அடியார்களை என் நிலையில் சந்தித்தீர்கள், நிலையில் விட்டு வந்தீர்கள்? அதற்கு வானவர்கள் கூறுவார்கள், அவர்கள் தொழுகையில் இருக்கும் நிலையில் சந்தித்தோம், தொழுகையில் இருக்கும் நிலையிலேயே விட்டு வந்தோம் என்று. நூல் திர்மிதி. மேலும் அதிகாலை சூரியன் உதயமாகும் வரை தூங்குபவர்களை குறித்து அன்னலார் அந்த மனிதரின் காதுகளில் ஷைத்தான் நீர் கழித்து விட்டான் என கூறினார்கள்.